ஆடி தள்ளுபடி விற்பனையின் போது ஒரு சட்டை விலை ரூ.90 இலிருந்து ரூ.50 குறைந்தது எனில் குறைவின் சதவீதம் எனக்கு எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஓகே, குறைவின் சதவீதம் கேட்டாலும் சரி, அதிகரிப்பின் சதவீதம் கேட்டாலும் சரி. ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டுக்குள்ள வித்தியாசம், ரெண்டுக்குள்ள வித்தியாசம் எனக்கு எவ்வளோ வரும்? 40 வகுத்தல் எதுலேருந்து குறையுது? 90 ரூபாய் தானே குறையுது. அப்போ 90 கீழே இன்ட்டு 100, அவ்வளோதான் ஆன்சர். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை மேலே போடணும். எங்கிருந்து குறையுது எங்கிருந்து கூடுது அந்த மதிப்பை கீழே போடணும், இன்ட்டு 100. இப்போ அடிக்கலாம், ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ. அப்போ 9 எங்கே அடிக்க முடியாது, என்ன பண்ணலாம்? மொத்தமாக பெருக்குங்க, 400/9. அப்போ அடிச்சா எனக்கு எவ்வளோ வரும்? 400ல் 4 4 9 36, மீதி 4, 4 9 36, மீதி எவ்வளோ? 4 தான். அப்போ 44 4/9%. ஆன்சர் 44 4/9%. அவ்வளோதான். மற்ற அனைத்தையும் பார்த்தா முழு நம்பர். இது மட்டும் ஒரு பின்னமாக சொல்லி என்ன பண்ண, மேக்ஸிமம் நிறைய பேர் இதெல்லாம் வரான்னு சொல்லிட்டு இன்னும் வேற மாதிரி யோசிச்சுட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு என்ன வருதோ அது ஆப்ஷன் இருக்கான்னு பாருங்க. அது இருந்தால் மேக்ஸிமம் கரெக்டாக தான் இருக்கும். ஓகேங்களா?